குமரஞ்சேரி முருகனுக்கு அரோகரா. 2026 குமரஞ்சேரியில் ஏற்பட்டுள்ள பல மாற்றங்கள். விளக்கேற்றுற இடம்னு தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடி அந்த அம்மா நின்று இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் விளக்கேற்றுவாங்க. அடுத்து வந்து தரிசனம், பொது தரிசனம், சிறப்பு தரிசனம்னு தனித்தனி பாதைகளை வந்து அமைச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரு மாதத்தில் குமரஞ்சேரியில் நடந்துள்ள மாற்றங்கள். இதற்கு காரணம் குமரஞ்சேரிக்கு வர பக்தர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. இங்குள்ள முருகப்பெருமானுடைய அதிசயம் வந்து தமிழகம் முழுவதும் வந்து நாளுக்கு நாள் வந்து பரவிட்டு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து வேண்டிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. வாட்டர் பைப்லைன்லாம் வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. தண்ணியுமே வருது. நம்மளும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி வெயில் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த திரைகள்லாம் வந்து போட்டு பக்காவாக போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து பக்தர்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் வந்து இருக்கும். அதே போல் வந்து கழிப்பறைகளும் வந்து கட்டி வச்சுருக்காங்க. பக்தர்களுடைய நலனில் ரொம்பவே வந்து அக்கறை எடுத்திருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் வந்து குமரஞ்சேரிக்கு வர பக்தர்களுடைய எண்ணிக்கையும் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னும் அதிகரிக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்குது. நம்ம kumaranjeri murugan temple YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.